வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று மீண்டும் அமெரிக்க குடியேற்றத்துறை வழக்கறிஞர் கவிதா ராமசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் கவிதா.
வணக்கம். நலமா?
நலம் நலம், மகிழ்ச்சி உங்களிடம் மீண்டும் இன்று பேசுவதில். இப்ப நம்ம கடந்த அமர்வுல பேசியது, அங்க மாணவர்கள், பிற நாட்டு மாணவர்கள் அமெரிக்காவில் வந்து படிக்கும்போது அவங்களுக்கு நிறைய இது மாதிரியான திடீர் சிக்கல்கள், அவங்களுக்கு என்றோ செய்த தவறுகள் அல்லது அறியாமல் தெரியாமல் செய்த தவறுகள் எல்லாம் கூட, அல்லது தவறே செய்யாமல் இருந்தாலும் கூட அவர்களுக்கு வெவ்வேறு வகையான சட்ட ரீதியாக சில அச்சுறுத்தல்கள், பயமுறுத்தல்கள், வெளியேறும்படியான நிர்பந்தங்கள் இதெல்லாம் இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அதுல அவங்க சில பேர் வழக்குகள்லாம் தொடுத்ததை கூட நம்ம வந்து பார்த்தோம். இப்ப அதனுடைய அண்மைக்கால நிலவரம் என்ன?
ஆ நன்றி இத கேட்டதுக்கு. ரொம்ப நல்ல நியூஸ் தான். ஆ அதாவது ஒரு இன்டரிம்லயாவது அட்லீஸ்ட் நமக்கு நல்ல நியூஸ் கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது பல வழக்குகள் வந்து தொடர்ந்ததுனால அந்த ஃபெடரல் கோர்ட்டுல ஆ அவங்களே முன் வந்து, அதாவது கவர்மெண்ட்டே முன் வந்து ஆ அவங்க ரத்து செஞ்ச அந்த ஸ்டூடெண்ட்டோட விசாவை எல்லாத்தையும் அவங்களே முன் வந்து திருப்பியும் ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்கன்னு கேள்விப்படுறோம். ஸோ இது வந்து முதல்ல ஒரு வெற்றின்னு தான் சொல்ல முடியும். முதல் படி அப்படின்னு தான் நாம சொல்ல முடியும். ஏன்னா இருந்தாலும் அவங்களே இதை செஞ்சா கூட ஒரு தீர்வா இதை பார்க்க முடியாது. அவங்க செஞ்சதுக்கு வந்து என்னன்னு ஒரு பதில் இல்லை. இல்லை இதனால தான் இப்படி இருக்கக்கூடாது, இதனால தான் செஞ்சோம், இவங்க தான் பாதிக்கப்படுவாங்க, இல்லை தவறு செஞ்சுட்டோம், இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்களே முன் வந்து திரும்பியும் ரீஇன்ஸ்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால நம்ம வந்து இதை முதல் வெற்றி பார்க்கலாமே தவிர நம்ம வந்து இன்னும் அதை முழு தீர்வா நம்ம அதை யோசிக்க முடியாது. இருந்தாலும் இந்த இப்போ நிறைய பேருக்கு இது ஒரு பெரிய ரிலீஃப்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ கிராஜுவேட் மே மாதம் ஜூன் மாதம் கிராஜுவேட் பண்றவங்க இருக்காங்க, வேலையில தொடர முடியாம கஷ்டப்பட்டவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் at least they can continue their whatever the studies or the job. So இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதுதான் இப்போ நிலைமை. இப்போ வந்து இப்போ இன்டரிமா ஒரு வெற்றி தான். எல்லாருக்கும் அவங்க வந்து அவங்களே முன் வந்து ரீஇன்ஸ்டேட் பண்ணது. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் எது முழு தீர்வுன்னு. இதுதான் நிலைமை.
சரி, இப்போ எல்லா மாணவர்களுக்கும் இந்த ஒரு முதல் கட்ட நிலையில தற்காலிகமான நிவாரணமாக இவங்க வந்து அந்த இதை விடுவிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவங்களுடைய லீகல் ஸ்டேட்டஸ் இன்னும் அங்க இருக்கு, அவங்க அமெரிக்காவில் தங்கி படிக்கலாம் அப்படின்றது நீதிமன்றம் மூலமாக உறுதி செய்யப்பட்டிருக்கு.
ஆமா.
இது ஒரு நிலை. ஆஹ் இன்னமும் வழக்குகள் முழுமையாக வந்து கைவிடப்படவில்லை. அப்புறம் வந்து இன்னும் கூட வந்து வெளிநாட்டு மாணவர்கள் அவர்கள் மீதான அந்த தொடர் தேடுதல்கள்லாம் இருக்கு. ஒரு டைடல் வேவ் என்ற ஒரு பெரிய ஒரு திட்டம் கூட வந்து அதன் வழியாகவும் போய் அவங்க எல்லாம் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு முயற்சி கூட இருப்பதாக நான் செய்திகளில் பார்த்தேன். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா. நீங்க அது அது முன்னாலேயே நான் சொன்ன மாதிரி இது முழுசா முடிய, நீங்களும் கரெக்டா சொன்னீங்க, முழுசா முடியஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா அவங்க கிட்டேருந்து ஒரு அது செய்ததுக்கான காரணமோ இல்லை இனிமேல் நாங்க இதை தான் செய்ய போறோம்னு சொல்லியோ இல்லாட்ட எதனால தவறுதலா நாங்க வந்து அதை ரத்து செஞ்சுட்டோம், திரும்பியும் வந்து அதனாலதான் நம்ம ரீஇன்ஸ்டேட் பண்றோம், இந்த மாதிரி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. அதாவது நிறைய கோர்ட்ல நிறைய பேர் அந்த டிஆர்ஓங்கிறத டெம்பரரி ரெஸ்ட்ரைனிங் ஆர்டர், நீங்க இந்த மாதிரி செஞ்சது தவறு அப்படின்னு கவர்மெண்ட்லேருந்து அது கூட என்ன நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க நோட்டீஸ் கொடுக்காம, எதுக்காக கொஸ்டின் எது கேஸ் வந்தது அப்படின்னா, நீங்க நோட்டீஸ் கொடுக்காம ஆஹ் இல்லைன்னா ப்ராப்பரா எதனால அப்படின்னு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காம நீங்க ரத்து பண்ணது தவறுங்கிறது தான் கேஸ். ஸோ அந்த கேஸ் வந்து எந்த விஷயத்துக்காக, ஆஹ் அதாவது இப்போ நோட்டீஸ் கொடுத்து அதை செய்வாங்களா இனிமேலு அப்படின்னும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா அதாவது இந்த தவறு வந்து டியூ ப்ராசஸ் நீங்க ஃபாலோ பண்ணல, ஏபிஏ மூலமா, அதாவது அட்மினிஸ்ட்ரே அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ராசஸிங் ஆக்ட் மூலமா நீங்க செஞ்சது தவறு அப்படின்னு தான் வழக்கு பதிவாயிருக்கு. ஸோ அதுல வந்து இப்ப நிறைய ரீஇன்ஸ்டேட் பண்றாங்க. ஸோ இப்போ வந்து நமக்கு தெரியாது என்னன்னா, இப்போ அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இதை செய்வாங்களா அப்படின்னு ஒரு கொஷின் வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரியும் ஒரு கொஷின் இருக்கு. ஆனா என்ன செய்ய போறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருக்கு. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு டீபோர்ட்டபிள் அஃபென்ஸ் கிடையாது நிறைய பேருக்கு. ஸோ எல்லாருக்கும் சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு வந்து இந்த சின்ன டிராஃபிக் வயலேஷனோ இல்லைன்னா எதையாவது அதாவது இந்த கூட்டத்துல கலந்துன்னு இருக்க மாதிரி இருக்க சூழ்நிலையோ, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ராவா நம்ம வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஒவ்வொரு கேஸ் படி ஒரு கேஸ் பை கேஸ் பேசிஸ் நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய டீபோர்ட்டபிள், நீங்க வந்து நாட்டை விட்டு வெளியேற்றுற அஃபென்ஸ் கிடையாது. அதனால அப்படியே இருந்தாலும் திரும்பியும் வழக்குகள் வரமா அப்படின்னும் நமக்கு சந்தேகம் இருக்கு. ஸோ இது முழு தீர்வு இல்லை. அப்படி இப்ப கிடைச்சது வந்து ஒரு தற்காலிக வெற்றி என்பதை தவிர இது முழு தீர்வு இல்லைன்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
சரி, இப்ப மாணவர்களுடைய கோணத்திலிருந்து அவர்களுடைய சட்ட போராட்டம் இன்னும் தொடரும், அப்படித்தானே?
அப்படிதான் இன்னும் இருக்கு. இன்னும் நிறைய ஆஹ் நான் ஐ மீன் அட்டர்னிஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ஃபைல் பண்ண கேசஸ் வந்து இந்த டெம்பரரியா தானே டிஆர்ஓ இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான இன்னும் என்ன முழு தீர்வு என்னங்கிறதுக்கு இன்னும் போராடிட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தீர்வு வந்த அப்புறமா தான் நமக்கு தெரியும் இது வந்து இதுதான், இந்த மாதிரி செய்திருக்கக்கூடாது, அந்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் தவறு, இந்த மாதிரி டெர்மினேட் பண்ணது தவறுன்னு தெரிஞ்ச உடனே தான் நம்மளால அது முழு தீர்வாக எடுத்துக்க முடியும்.
இப்போ மாணவர்கள் என்ன செய்யணும்? அதாவது இப்போ அவங்க படிப்புல கவனம் செலுத்துவதா, அல்லது இப்போ இன்றைக்கு என்ன அறிவிப்பு வரும், நாளைக்கு என்ன அறிவிப்பு வரும் என்று ஒவ்வொரு நாளும் வழக்கறிஞர் பின்னாடியும் நீதிமன்றங்களை நோக்கியும் அல்லது பல்வேறு அலுவலகங்களை நோக்கியும் இவர்கள் வந்து தேடி ஓடிக்கொண்டிருப்பதா? இவர்களுடைய நிலைப்பாடு, அவர்கள் கவனம், அந்த போக்கஸ் எதில் இருக்கணும்னு நீங்க சொல்லுங்க.
நல்ல கேள்வி இது. இது மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, இது இங்க இருக்கிற எல்லாருக்குமான ஒரு ஒரு நிலைமையா தான் நான் சொல்லுவேன். தினமும் என்ன அறிவு இப்ப வரப்போறது, இல்லைன்னா வந்து இன்னைக்கு ஏன்னா நிறைய உங்களுக்கு தெரியும், நிறைய ஃபெடரல் எம்ப்ளாயீஸை வந்து வேலையை விட்டு எடுத்திருக்காங்க இங்க. இப்போ யூஎஸ்சிஎஸ்லயே ஒரு இருபதாயிரம் பேருக்கிட்ட வேலையை நீ நீக்கம் இருக்க போறதுன்னு கேள்விப்படுறோம். இந்த மாதிரி தினம் தினம் கேள்விப்படுறோம். ஆனா இதுல நிறைய ரூமரும் கலந்து வர்றதுனால நமக்கு வந்து அந்த அறிவிப்பு வரும்போது தான் நமக்கு தெரியும். ஸோ மாணவர்களுக்கு என்னோட சஜஷன் என்னன்னா, நீங்க இதை பத்தி இப்போ இப்போ உங்களுக்கு ரீஇன்ஸ்டேட் ஆயிடுச்சு. ஸோ நீங்க தொடர்ந்து படிங்க, உங்களோட கவனம் அதுல இருக்கட்டும். நிறைய பேர் கேஸும் ஃபைல் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனோட தீர்வு என்னன்னு நம்ம பா பார்த்துப்போம். என்னோட கருத்து என்னன்னா, நிச்சயமா பல பேரோடது வந்து டீபோர்ட்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. நீங்க டிராஃபிக் வயலேஷன்ஸ்க்கும் இப்போ டிரைவிங் வித்தவுட் இன்சூரன்ஸ் மாதிரி, இல்லைன்னா வேற எதுக்காவது அரெஸ்ட் ஆயிருந்து பிரச்சனை வந்ததுனாலோ, இல்லை போர்ட் ஆஃப் என்ட்ரியில் திரும்பி அமுச்சு திரும்பியும் வந்ததுனாலோ, இதெல்லாம் ஒரு டீபோர்ட்டபிள் அஃபென்ஸ் கிடையாது. அந்த மாதிரி இல்லை. ஸோ அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. இது வரும்போது நம்ம பார்த்துப்போம். நீங்கள் உங்கள் படிப்புலேயும் உங்கள் வேலையிலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுடைய பாதைய கரியரை வந்து பார்த்துக்கங்கன்னு தான் என்னோட அட்வைஸ் இருக்கும்.
ஒரு நல்ல செய்தி. ஏன்னா அவர்கள் இந்த மாதிரியான அலைக்கழிப்புகள்ல ஆட்பட்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அரிய வாய்ப்பையும் விட்டுடக்கூடாது. அவங்க வந்து படிப்பதற்கும் அங்கு உள்ள நெட்வொர்க்கிங் மற்ற விஷயங்கள்லையும் அவங்க வந்து பலப்படுத்தி அவர்களுடைய வாய்ப்புகளை பெருக்கு வந்து வளர்ச்சியை அதிகப்படுத்துவதிலும் தான் அவங்க கவனம் முழுக்க இருக்கணும். அதனால இந்த விஷயங்கள்ல அவர்கள் வந்து ஒரு அந்த எப்படி அந்த பந்தை வந்து இன்னொருத்தர் காலில் நகர்த்துற மாதிரி அந்த வழக்கத்தில் போய் நகர்த்திட்டு நீங்க உங்க வேலையை பார்க்கணும், திருப்பவும் அதே விஷயமா இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் இங்க.
ஆமா, உண்மைதான். அது உண்மைதான். இதான் இப்போ ஓபிடின்னு மூணு இந்த படிப்பு முடிஞ்ச உடனே மூணு வருஷம், இப்போ ஸ்டெம் ப்ரோக்ராம்ல இருக்கிறவங்களுக்குலாம் மூணு வருஷம் வேலை வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு பல பேருக்கு அந்த அதுல என்னன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஓபிடியில இருக்கும்போது ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து தொண்ணூறு நாளைக்கு மேல வேலை இல்லாம இருக்கக்கூடாதுன்னு. அடுத்த இதுல வந்தான்னா ஸ்டெம்ல வந்தான்னா அக்ரகேட்டா ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி டேஸ்க்கு மேல வேலை இருக்க முடியாம வேலை இல்லாம இருக்க முடியாதுன்னு. இவங்க இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லயும் இங்க இருக்கிற அன்எம்ப்ளாய்மெண்ட்லயுமே போராடி கொண்டிருக்கும் சமயம். ஸோ எப் அந்த நாளுக்குள்ள வரத்துக்குள்ள நாம வந்து என்ன பண்றது, வேலை இல்லைன்னா என்ன பண்றது, இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள்ல அதுவே ஒரு போராட்டமா இருக்கக்கூடிய சமயத்துல இது வேற சேர்ந்துண்டு ப்ரெஷர் அண்ட் அந்த ஒரு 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 கஷ்டமான சூழ்நிலையில தள்ளப்படுகிறார்கள். அதனால வந்து அவங்க உங்களோட இதை பார்த்துக்கங்க. இது வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சு ஒரு த்ரீ வீக்ஸ் அவங்க கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இருந்தது. அவங்க திருப்பியும் ரீஇன்ஸ்டேட் பண்றதுக்கு எல்லாமே அவ்வளோ நேரம் ஆச்சு. பட் இருந்தாலும் இப்போ ரீஇன்ஸ்டேட் பண்ணதுனால இனிமேல் கொஞ்சம் கவனமாக இருப்பார்கள்னு நம்ம நினச்சிக்கலாம். நீங்க வந்து உங்களோட விஷயத்தை மட்டும் பாருங்க. எது வந்தாலும் நம்ம வந்து நீங்க பெரிய தப்பு பண்ணலை, ஏன்னா உங்களோட கேஸை பத்தி உங்களுக்கு தெரியும், நீங்க எதுவும் செய்ய தப்பு செய்யலை, அதனால தைரியமா இருக்கு.
இது ஒரு நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு வாக்கு நீங்க சொல்லியிருக்கிறது. இப்போ இந்த புதிய ஆட்சி பொறுப்பேற்று இந்த நூறு நாட்களுக்குள்ள ஏராளமான அடுக்கடுக்கான உத்தரவுகள், விதிமுறைகள், கெடுபிடிகள் இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த போக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது வந்து ஒரு படிப்பையும் சுற்றுலாவையும் இன்னும் வெளிநாட்டில் நாங்கள் வந்து பயணிப்பதையும் ஒரு வரவேற்று ஊக்குவிக்கும் வகையில் இருக்கிறதா, அல்லது அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி தரக்கூடிய வகையில் இருக்கின்றதா?
ஆஹ் இது வந்து ஒரு நல்ல கேள்வி. இப்ப இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் இப்ப நூறாவது நாளுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா More than two hundred cases, two hundred and twenty cases வந்து அவங்க மேலே பதிவாயிருக்கு. இது இமிக்ரேஷனையும் உட்பட்டு. ஸோ நீங்கள் நிறைய இப்போ அந்த வேலை இழப்பு, இது நிறைய வந்து சில விதிமுறைகளை கடைபிடிக்காம இருக்கிறது, இதனால நிறைய வழக்குகள் இருக்கு. இது வந்து இந்த மாதிரி ஒரு கெடுபடின்னு நீங்க சொன்னது வந்து கெடுபிடி தான் இருக்கு, ஒரு மாதிரி ஸ்ட்ரிக்டா இருக்கிறது இருக்கு. சரி, கெடுபிடி இருக்கலாம். என்னை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து உங்க ரூலை படி நீங்க ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க. அதாவது எல்லாமே ஒரு ரூல்ஸ்ன்னு இருக்கும்போது அந்த பர்டிகுலர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் தளர்த்தும் உரிமை இருக்கு இல்லையா? ஸோ சில சமயத்துல நம்ம ஏர்போர்ட்டுக்கே போறோம், கொஞ்சம் லேட் ஆகுது, அந்த ஒரு அந்த சமயத்துல வந்து ஏதோ ஒரு அதிகாரி ஒரு அதிகாரி சொல்லலாம், இல்லை இதோட நிறுத்திடலாம், அவ்வளவுதான், கிடையாது, நீங்க வந்துட்ட வந்துட்டீங்க. சில அதிகாரிகள் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஓ கொஞ்சம் தளர்த்தி வாங்க வாங்க சீக்கிரம் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி, அந்த மாதிரி நிறைய சிலர் தளர்த்தும் இதெல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாமே நான் வந்து சொல்வேன், அவங்க இண்டிவிஜுவல் பேஸ்டில் நிறைய செஞ்சுட்டு தான் இருக்காங்க, whatever it is. But இந்த அரசுல வந்து ஒரு ஹார்ட் ஸ்டாப்னு சொல்ற மாதிரி இவ்வளவுதான், இதுதான் நம்ம வந்து பண்ண முடியும். நிறைய மெமோ வந்து நம்ம அவங்களுக்குள்ளேயே விதிக்கப்பட்டிருக்கு. அது வந்து நமக்கு எப்படி தெரிய வேணும்னா இந்த ஃபோயான்னு ஃப்ரீடம் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமாக தான் நம்மளால வாங்க முடியும். அது அந்த மாதிரி வாங்கியும் பார்த்ததுல அந்த சில மெமோஸ் எல்லாம் உள்ள வந்து எப்படி ப்ராசஸிங் இருக்கணும், என்ன மாதிரி செய்யணும், ஸ்ட்ரிக்டா இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு மெமோ மூலமா விதி விதிக்கப்பட்டிருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நீங்க வந்து ரூல் எதுவும் மாறல. ஸோ எந்த இதுல வந்து மாத்தல, அதாவது இங்க யாரும் வரக்கூடாது, இவங்க வந்து கிளம்பணும், இந்த மாதிரிலாம் எந்த ரூலும் மாறல. இருக்கிற ரூலுக்குள்ள அவங்க வந்து எவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்க முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஸோ அவங்களோட பார்வையில வந்து இது வந்து எங்களோட நே தேசிய தேசிய பாதுகாப்புக்காக நாங்க செய்யறோம், யாரும் வந்து விதியை மீறிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்ல நாங்க செய்யறோங்கிறது அவங்க பார்வை. பட் இதுல வந்து நிறைய இன்னசென்ட்டாவோ விதிமீறலே இல்லாதவங்களும் பாதிக்கப்படும் போதுதான் அதை கொலாட்ரல் டேமேஜ்னு ஒரு ஈஸியான வார்த்தையில சொல்லும் போது நம்மளால அதை ஒத்துக்க முடியும்.
அதனால அரசு தரப்புல சட்ட புத்தகங்களை முன்வைத்து அவர்கள் எல்லா நடவடிக்கைகளையும் எடுத்தாலும் கூட கொஞ்சம் போல மனிதாபிமானத்தோடும் கூடவே இதை செய்தால், இது நீங்க சொல்லக்கூடிய இந்த அப்பாவி மாணவர்களும் அவர்களை மிகவும் எதிர்பார்ப்போடு அனுப்பி வைத்த அவர்களுடைய பெற்றோரும் குடும்பத்தினரும் மற்றவர்களும் கூட ஓரளவுக்கு ஆறுதல் அடைவார்கள். இன்னும் அங்க வந்து படிக்கணும், அங்க வந்து தங்களுடைய புதிய முயற்சிகளை தொடங்கணும்னு எதிர்பார்த்து நிறைய பேர் வரவும் செய்வார்கள் என்ற அடிப்படையில அது அது நடக்கும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் இந்த அமர்வை நிறைவு செய்வோம்.
அன்பர்கள், இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள், உங்களுக்கு இந்த மாதிரி அமெரிக்க குடியேற்றத்துறை தொடர்பாக ஏதும் கேள்விகள் இருந்தால், அது மாணவர் விசாவாக இருக்கலாம் அல்லது கிரீன் கார்டிலிருந்து மற்ற எல்லா வகையான பிரிவுகளையும் கூட உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்க அதை வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேளுங்க. நம்ம அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து பேசுவோம். ரொம்ப நன்றி கவிதா.
நன்றி.
வாழ்க.